நம்ம ரொம்ப கோவமாக இருக்கிறப்ப சாமி கிட்ட போய் கத்துவோம், என்னோட கதறெல்லாம் உனக்கு கேட்கவே மாட்டுதா, நான் சொல்கிறது எல்லாமே உனக்கு புரியுதா தெரியுதா அப்படின்ட்டு. நம்மளை படைச்சவன் தானே அவன், அவனுக்கு தெரியாதா என்ன நடக்குது அப்படின்றது. அந்த கோவத்தை விட்டுட்டு என்னைக்கு நம்ம மனசு ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒரு விஷயத்துலேருந்து வெளியே வரோமோ அன்னைக்கு அவருக்கு புரியும். அண்ட் அன்னைக்கு தான் நமக்கு தெரியும் நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்ட்டு. கோவம் யாருக்கு வேணாலும் வரும், ஆனால் பொறுமைன்ற ஒன்று இருக்குது பாருங்களேன், அது கடவுளோட குழந்தைக்கு மட்டும்தான் வரும். அண்டு எல்லா இடத்துலையுமே நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு கிடையாது. ஆனால் பொறுமையாக இருக்கிற இடத்துல நீங்கள் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். அதனால் சில சமயங்களில் பொறுமை ரொம்ப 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 தேவை. அண்ட் என்ன நடக்குது, என்ன பண்ணணும், உனக்கு என்ன தேவைன்றது அவருக்கு கரெக்டாக தெரியும். ஆனால் அதை பொறுமையாக இருந்து வாங்கிக்க தான் உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக இரு.